ராஜாதித்தனின் படைத்தளபதியால் கட்டப்பட்ட கோவில். கலி ஆண்டு பொறிக்கப்பட்ட சோழர் காலத்து கல்வெட்டு.
கலி வருஷம் 4044 அப்படின்ற செய்தியும், அது இல்லாமல் மதுரை கொண்ட கோபுரேசனுடைய 36வது ஆட்சி ஆண்டில் கலிகோட்டு நாள் அப்படின்னு அந்த நாள் சொல்கிறாங்க. அந்த கலி ஆண்டு தொடங்கி எத்தனாவது வருஷம், அது 4044. அது இல்லாமல் எத்தனை நாள் அப்படின்ற செய்தி வருது. அதில் பார்த்தீங்கன்னா 14,77,037 அப்படின்ற கல்வெட்டு குறிப்பு வருது. இது ரொம்ப அரிதான ஒரு செய்தி.
திருமுண்டீஸ்வரம் ஆலயத்தின் ஆச்சரிய பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
Villupuram மாவட்டத்தில் திருமுண்டீஸ்வரம் என்கிற ஊரில் இருக்கிறது சிவலோகநாதர் ஆலயம். சோழர் காலத்தில் கற்றளியாக மாற்றப்பட்ட இந்த ஆலயம் கிபி 7ஆம் நூற்றாண்டு காலகட்டத்திலேயே வழிபாட்டில் இருந்திருக்கிறது. இதற்கு அப்பர் பாடிய பாடல்கள் ஆதாரமாக பேசப்படுகின்றன.
விழுப்புரம் மாவட்டம் திருமுண்டீச்சரம் கிராமத்துல இருக்கிற சிவலோகநாதர் கோயில தான் இப்ப இருக்கும். கிபி 10ஆம் நூற்றாண்டிலேயே சோழர்களால் கற்றளியாக மாற்றப்பட்ட கோயில். பராந்தக சோழன், ஆதித்ய கரிகால சோழன் போன்ற பலருடைய கல்வெட்டுகள் இந்த கோயில்ல இருக்கு. கிபி 10ஆம் நூற்றாண்டுல சோழர்களால இந்த கோயில் கற்றளியாக மாற்றப்பட்டிருந்தாலும் கிபி 7ஆம் நூற்றாண்டிலேயே இந்த கோயில் இருந்ததுக்கு ஆதாரமா அப்பரால் பாடப்பட்ட ஸ்தலமாக இந்த கோயில் விளங்குது. இந்த கோயில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் பத்தியும் அதோடைய சிறப்புகள் பற்றியும் தான் இன்றைய நிகழ்ச்சியில பார்க்க போறோம். கிபி 7ஆம் நூற்றாண்டிலேயே இந்த கோயில வழிபாடுகள் நடத்தப்பட்டதா சொல்லப்படுது. அந்த அளவுக்கு இந்த ஊர் ரொம்ப பழமையான ஊரா?
கண்டிப்பாக ஊரும் பழமையானது, இந்த கோயில் பழமையானது. எப்படின்னா 63 நாயன்மாரில் முக்கியமானவங்க வந்து திருநாவுக்கரசர் அப்பர். அந்த அப்பர் வந்து இந்த கோயிலை பற்றி பாடியிருக்காரு. அவர் பாடலில் பார்த்தீங்கன்னா திருமுண்டீஸ்வரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருமுண்டீஸ்வரத்து மேய சிவலோகன் கான் அப்படின்ற பாடலில் சொல்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா பெண்ணையாற்று பற்றி குறிப்பெல்லாம் வருது. பெண்ணையாற்று கரையில் அமைந்த கோயில் அப்படின்னு நிறைய பாடல் பாடியிருக்காரு. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கிபி 7ஆம் நூற்றாண்டிலே இந்த கோயில் இருந்ததையும் அப்பொழுது பாடல்பட்ட தலமாக இருந்ததையும் நம்மளால் தெரிந்து கொள்ள முடியுது. குறிப்பாக இந்த நடுநாட்டில் பார்த்தீங்கன்னா 22 திருத்தலங்கள் பாடல்பட்ட திருத்தலமாக இருக்குது. அது ஒரு முக்கியமான தலமாகவும் இருக்குது. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா திருவெண்ணைநல்லூர், சுந்தரர் அருள்பட்ட திருவெண்ணைநல்லூர் இருக்குது. இன்னும் இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா திருநாவலூர் போன்ற பல பாடல்பட்ட திருத்தலங்கள் மையத்தில் இந்த திருத்தலம் இருக்குது.
எனவே இந்த கோயில் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் பற்றிய பல செய்திகள் வருது கல்வெட்டில். அதாவது மவுளி கிராமம் என்ற பேரும் திருமுடியூர் என்ற பேரும் வருது. அது இல்லாமல் இந்த ஊர் வந்து எந்த நாட்டில் இருந்தது அப்படின்ற குறிப்பும் வருது. அது திருமுனைப்பாடி நாட்டில் அமைந்த திருமுடியூர் அப்படின்ற கல்வெட்டு குறிப்பு வருது. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஊர் இது.
30க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் இந்த கோவிலில் இருக்கின்றன. முதலாம் பராந்தக சோழன் காலத்தில் இளவரசன் ராஜாதித்தனின் படை தளபதியாக இருந்த வெள்ளங்குமரன் என்பவனால் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது என்கிற தகவலை வரலாற்றுத்துறை பேராசிரியர் முனைவர் ரமேஷ் அவர்கள் கூறினார்கள்.
சோழர் படை இங்க தங்கி இருந்து இந்த கோயில் கட்டப்பட்டதா சொன்னீங்க. சோழர் படை இங்க என்ன காரணத்துக்காக தங்கியிருந்தாங்க?
அதாவது சோழ நாட்டுடைய வட எல்லை தான் இந்த பகுதி. இப்போ சோழர்களுக்கும் ராஷ்டிரக்கும் மிகப்பெரிய ஒரு போர் ஏற்பட்டது. அந்த போரை சமாளிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா முதலாம் பராந்தக சோழன் இருக்கான். அந்த பராந்தக சோழன் என்ன பண்ணுறான், தன்னுடைய மூத்த மகன் ராஜாதித்தனை இந்த சோழ நாட்டுடைய வட எல்லையில பாதுகாக்கும்படி ஏற்பாடு செய்தான். அவன் தான் வந்து திருநாவலூர் தங்கியிருந்தாங்க. நம்ம திருமுனைப்பாடி நாட்டில் திருநாவலூரில் இளவரசன் ராஜாதித்தன் அவன் தான் அடுத்த அரசன். பராந்தக சோழனுக்கு பிறகு அரசனாக வர்றான். அவன் வந்து ஒரு பெரிய படையை வந்து அங்கே தங்கியிருந்தான். அதுக்கப்புறம் அந்த ராஜாதித்தனுடைய பெரும் படை தளபதியாக இருந்தவன் வெள்ளன் குமரன், அவன் இந்த ஊரில் இருக்கான். இன்னும் ஒருத்தவன் இந்த ராஜாத்துடைய தம்பி பார்த்தீங்கன்னா அறிவுலகேசரி, அவன் திருக்குறள் இருக்கிறான். இப்போ எல்லாமே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிளிலமாறு, இந்த பக்கம் பெண்ணையாறு. இப்போ இந்த கோயிலே வந்து பெண்ணையாற்றுடைய அதை மலட்டாறு நம்ம சொல்கிறோம், அது பிரிஞ்சு போச்சு. அப்போ ஆற்று தளினே பேர் இதுக்கு. ஏன்னா பெண்ணையாற்றின் கரையிலே இருப்பதால் ஆற்று தளினா கோயில், ஆறுனா ஆறு உங்களுக்கு தெரியும். அப்போ பெண்ணையாற்றுல இருக்கிற ஒரு கோயில் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த வெள்ளன் குமரன், அதாவது ராஜாத்துடைய படை தளபதியாக இருந்தவன் வெள்ளன் குமரன், அவன் என்ன பண்ணுறான், இந்த கோயிலை கருங்கல் கோயிலாக மாற்றிருக்கான்.
பல அபூர்வ தகவல்கள் கொண்ட வெள்ளங்குமரன் கல்வெட்டை தேடிச் சென்றோம்.
இந்த கோயிலுடைய வடக்கு புறத்தில் துர்க்கை சிபு பக்கத்தில் தான் கலியாண்டு முக்கியமான கல்வெட்டு வந்து இருக்குது. இதுதான் கலியாண்டு குறிக்கிற கல்வெட்டு. இது
சமஸ்கிருத மொழியிலும் தமிழ் மொழியிலும் வெட்டப்பட்டிருந்த அந்த கல்வெட்டின் காலம் பொது ஆண்டு, அதாவது கிபி 943 என்று சொல்லப்பட்டது. இந்த கல்வெட்டுச் செய்தியை அறிந்து கொள்வதற்கு முன்னால் இங்கே சோழ படை பல ஆண்டுகள் முகாமிட்டிருந்த பின்னணியை பற்றியும் அறிந்து கொள்ள வேண்டும். முதலாம் பராந்தக சோழனுக்கும் ராஷ்டிரகூட மன்னனுக்கும் இடையில் ஏற்பட்ட பகை காரணமாக போர் ஏற்படும் சூழல் ஏற்பட்டது. இதனால் பராந்தகனின் மூத்த மகன் இளவரசன் ராஜாதித்தன் தலைமையிலான சோழப்படை வடக்கு எல்லையை காவல் புரிய அனுப்பப்பட்டது. பல ஆண்டுகள் பெரும் படையோடு தங்கியிருந்த ராஜாதித்தன் அந்த படையை மக்கள் பணி செய்யவும் பயன்படுத்தி இருக்கிறான். அப்படித்தான் தற்போதைய கடலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் வீராணம் ஏரி என்கிற வீரநாராயணன் ஏரியை ராஜாதித்தன் தனது படையைக் கொண்டு வெட்டியிருக்கிறான். வீரநாராயணன் என்பது முதலாம் பராந்தகனின் இயற்பெயர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல சுந்தரமூர்த்தி நாயனார் பிறந்த திருநாவலூரில் இருந்த கோவிலை கற்றளியாக மாற்றினான். அந்த ராஜாதித்தனின் படை தளபதியாக இருந்த கேரளாவைச் சேர்ந்த வெள்ளன் குமரன் என்பவன்தான் இந்த கோவிலை கற்றளியாக கட்டியிருக்கிறான். கிபி 949 தற்போதைய ராணிப்பேட்டை மாவட்டம் தக்கோலம் என்கிற பகுதியில் ராஷ்டிரகூட மன்னன் கன்னரதேவன் படைக்கும் சோழர்களின் படைக்கும் இடையே நடந்த போரில் ராஜாதித்தன் கொல்லப்பட்டான் என்பதும் வரலாறு. இந்த போர் நடைபெறுவதற்கு முந்தைய காலகட்டத்தில் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கல்வெட்டு வரலாற்று சிறப்புமிக்க கல்வெட்டாக ஆய்வாளர்களால் பார்க்கப்படுகிறது.
இப்போ மலைநாட்டு நந்திகரை புத்தூரை சேர்ந்த வெள்ளன் குமரன் அப்படின்னு தான் அந்த கோயிலை வந்து கற்றளியை மாற்றினான் அப்படின்னு தான் செய்தி வருது. இப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு சோழப்படை தங்கியிருந்ததும் அந்த சோழப்படையுடைய படைத்தலைவராக இருந்த இந்த வெள்ளன் குமரன் தான் அந்த கோயிலை கற்றளியை மாற்றினதும் நமக்கு தெரியுது. அது இல்லாமல் அந்த கல்வெட்டு மிகப்பெரிய ஒரு கல்வெட்டு. இது கல்வெட்டின் முதற் பகுதி பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டது, அது வடமொழியில் கிரந்த எழுத்துல எழுதப்பட்ட கல்வெட்டு இது. இதை என்ன அவன் சொல்கிறான் அப்படின்னா, இது மௌலி கிராமத்தை பெண்ணையாற்றினுடைய கரையில் மௌலி கிராமத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டதாகவும், அது இல்லாமல் அவனை பற்றிய புராணம் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது துணிச்சலானவன், யாரும் வெல்ல முடியாத வீரத்தை பெற்றவன் இந்த வெள்ளன் குமரன் அப்படின்ற செய்தி வந்து வருது. அது இல்லாமல் இந்த ராஜாதித்தனுடைய பெரும்படை நாயகன் அவன், ராஜாதித்தனுடைய பெரும்படைனா பெரிய படை தளபதியை வந்து கல்வெட்டில் பெரும்படை நாயகன் சொல்கிறாங்க. ஆக யாரும் வெல்ல முடியாத வீரத்தை பெற்றவன் அவன் தான் அந்த கோயிலை கட்டளையை மாற்றினான் அப்படின்ற செய்தி வருது. குறிப்பாக இதில் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, மௌலி கிராமம்ன்ற பேர் வருது. அதாவது இந்த பராந்தகசனுடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு சமஸ்கிருதத்தில் மௌலி கிராமம் என்றும் தமிழில் திருமுடியூர் என்றும் அந்த பேர் வந்து சொல்லப்படுது.
இந்த கல்வெட்டில் கலி ஆண்டு பொறிக்கப்பட்டிருப்பதும் நாள் கிழமை போன்ற தகவல்கள் இடம்பெற்று இருப்பதும் முக்கியமானது. காலக்கணக்கை அறிந்து கொள்வதில் இந்த கல்வெட்டு மிக முக்கிய பங்காற்றுவதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
ஸ்வஸ்தி ஸ்ரீ கலி உக வருஷம் 4044 மதுரை கொண்ட கோ பரகேசரி பன்மர்க்கு யாண்டு 36வது கலி கோட்டு நாள் 14 100 1077,037 ஆக திருமுடியூர் ஸ்ரீ ஆற்றுத்தளி பெருமானடிகள் உடைய கல்வெட்டு கொஞ்சம் போயிடுச்சு. இங்கே சனிக்கிழமை. தமிழக வரலாற்றில் கால கணக்கீடு செய்வதற்கு ஒரு ஏற்ற கல்வெட்டு நம்ம சொல்லலாம். சில கல்வெட்டுகள் தான் சக வருடம் கலி வருஷம் அப்படின்லாம் குறிப்பு வருது. பல கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மன்னருடைய ஆட்சி ஆண்டு வந்துடும். அப்போ அந்த மன்னர் எந்த ஆண்டு ஆட்சிக்கு வந்தார் அப்படின்றத கணக்கீடு செய்வதற்கு இது போன்ற கலி ஆண்டுகள் சக வருடங்கள் முக்கியமானது. இதில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கோயில் எப்போ கட்டப்பட்டது, எந்த வருஷம் கட்டப்பட்டது, எத்தனை நாளில் கட்டப்பட்டது அப்படின்ற எல்லா குறிப்பும் அதில் சொல்லியிருக்காங்க. அதாவது கலி வருஷம் 4044 அப்படின்ற செய்தியும், அது இல்லாமல் மதுரை கொண்ட கோபுரேஷனுடைய 36வது ஆட்சி ஆண்டில் கலிகோட்டு நாள் அப்படின்னு அந்த நாள் சொல்கிறாங்க. அந்த கலி ஆண்டு தொடங்கி எத்தனாவது வருஷம், அது 4044. அது இல்லாமல் எத்தனை நாள் அப்படின்ற செய்தி வருது. அதில் பார்த்தீங்கன்னா 14,77,037 அப்படின்ற கல்வெட்டு குறிப்பு வருது. இது ரொம்ப அரிதான ஒரு செய்தி. இது சனிக்கிழமை, மகர ஞாயிற்று, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி மீன் போன்ற பல செய்திகள் வந்து வருது. அந்த நாளில் வந்து சாமி வந்து பிரதிஷ்டை பண்ண அப்படின்ற செய்தி வருது. இது என்ன தெரியுதுன்னா, இந்த ஆண்டு குறிப்பு, அதாவது பொது ஆண்டு 943 இந்த கோயில் வந்து கற்றளியை மாற்றப்பட்டதும், அதுவும் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி என்பதை கணக்கீடு மிக எளிதாக செய்யலாம். ஏன்னா அவங்க சொல்லப்பட்ட அந்த கலியாண்டை வைத்து பார்த்தா ஜனவரி மாதம் 14ஆம் தேதி பொது ஆண்டு 943 இந்த கோயில் வந்து பழைய கோயில் வந்து செங்கல் கோயில் கற்றளியை மாற்றி எந்த நேரத்தில் சாமி வந்து பிரதிஷ்டை பண்ணான்ற செய்தி வந்து இதில் வருது. அதான் ரொம்ப ஆச்சரியமானது.
கேரளாவை சேர்ந்த வெள்ளன் குமரங்கிற தளபதி பத்தி சொன்னீங்க. அவருடைய பேர் இந்த கல்வெட்டுல இங்க எங்க எழுதி இருக்கு?
இங்கே இருந்த கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே வெள்ளன் குமாரகன்னு இருக்குது பாருங்க. வெள்ளன் குமாரக அப்படிங்கிறது கடைசியாக முடியுது. தமிழ் கல்வெட்டில் வந்து இந்த பக்கம் இருக்குது. அந்த தொடர்ச்சி இப்படி வருது. இதோட தொடர்ச்சி இப்படி வருது. அது 3 உச்சி 16 அடியில் எப்போ எழுந்து விட்டது, ஆற்றுத்தள்ளி பெருமாடிகளை திருக்கற்றிலி உள்ளே புகை செய்தார் அப்படின்லாம் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஸ்ரீ பராந்தக தேவனான ஸ்ரீ வீர சோழ பெருமானடிகள் மகனார் ராஜாதித்த தேவர் பெரும் படை நாயகர் மலை நாட்டு நந்திக்கரை புத்தூர் வெள்ளங் குமாரன்.